வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். இந்திய வம்சாவழியினரின் உலகளாவிய அமைப்பு சார்பில் சர்வதேச வணிக மாநாடு மற்றும் கண்காட்சி புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் காங்கிரஸ் கட்சியினர் வழங்கினர். மேலும் இதன் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுகவுள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது. காலாப்பட்டில் கோவில் சொத்துக்களை மீட்க பொதுமக்கள் ஈசிஆர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவன் தேசிய அளவில் சிலம்பம் போட்டியில் சாதனை படைத்துள்ளார். உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். இந்திய வம்சாவழியினரின் உலகளாவிய அமைப்பு சார்பில் சர்வதேச வணிக மாநாடு மற்றும் கண்காட்சி புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாநாட்டினை தொடங்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு உள்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம், மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் சுற்றுலா அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன், பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொழில் முதலீட்டாளர்கள் மற்றும் கோமியோ அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். துணைநிலை ஆளுநர் ஆற்றிய உரையின் சுருக்கம்: இந்திய வம்சாவழியை சார்ந்தவர்களுக்கும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கும் உலகின் பல நாடுகளில் சிறந்த தொழில் முனைவோராக, தொழில் அதிபர்களாக வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்தியாவில் உள்ள இளைஞர்களுக்கு பெரும் ஊக்க சக்தியாக திகழ்கிறார்கள். அவர்களுடைய தங்களுடைய முதலீட்டை மீண்டும் தாய்நாட்டின் வளர்ச்சிக்காக முதலீடு செய்யும் போது இந்தியா மூன்றாவது வளர்ச்சி பெற்ற பொருளாதார நாடாக விரைவில் வளர்ச்சி பெறும். புதிய தொழில் தொடங்குவதற்கும் கல்வி, சுற்றுலா, மருத்துவம் போன்ற துறைகளில் முதலீடு செய்வதற்கும் புதுச்சேரி ஏற்ற இடமாக இருக்கிறது. புதுச்சேரியில் முதலீடு செய்பவர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை குறைக்கும் வகையில் அனுமதி விரைவில் வழங்குவதற்கான நடைமுறையை அரசு செயல்படுத்தி வருகிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற உள்கட்டமைப்பு வசதிகளை புதுச்சேரியில் சிறப்பாக இருக்கின்றன. விமான நிலைய விரிவாக்கம், கடல்வழி போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன.
ஆன்மீக சுற்றுலா, சுகாதார சுற்றுலா, சுற்றுச்சூழல் சுற்றுலா, பாரம்பரிய சுற்றுலா என்ற அனைத்து வகையிலும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுற்றுலா பயணிகளால் அதிகம் விரும்பப்படும் இடமாக உலகில் அவசியம் பார்க்க வேண்டிய இடங்களில் பிரான்சில் உள்ள துலஸ் நகரத்தை அடுத்து புதுச்சேரி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் குறிப்பிட்டதைப் போல பெஸ்ட் புதுச்சேரியை உருவாக்குவதற்கான சூழலை அரசு மேற்கொண்டு வருகிறது. நீங்கள் இங்கே முதலீடு செய்வதன் மூலம் பாரத பிரதமர் விரும்பும் விக்சித் பாரத், சுதந்திரமடைந்த நூறாவது ஆண்டில் வளர்ச்சி பெற்ற பாரதம் என்று உருவாக்குவதில் நீங்களும் பங்கு பெற முடியும் என்று பேசினார். பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் காங்கிரஸ் கட்சியினர் வழங்கினர். மேலும் இதன் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுகவுள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அரசு கூறல் ஆனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை அவரது அலுவலகத்தில் சந்தித்து மனு ஒன்றினை அளித்தனர். அதில் சுற்றுலாவை மேம்படுத்துவதாக நினைத்து முதலமைச்சர் ரங்கசாமி அதிக அளவில் மதுவுடன் நடனமாடும் பார்களுக்கு அனுமதி அளித்துள்ளதாகவும், இதனால் வார இறுதி நாட்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து புதுச்சேரி வரும் சுற்றுலாவினர் காலை ஐந்து மணி வரை குடித்துவிட்டு நடனம் ஆடுவது புதுச்சேரியின் கலாச்சாரத்தை கெடுக்கும் விதமாகவும் உள்ளதாகவும், இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விதிக்கப்பட்ட நேரம் தாண்டி இயங்கும் ரெஸ்டோ பார்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். வழிபாட்டு தலங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அருகே உள்ள ரெஸ்டோ பார்களை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரெஸ்டோ பாரில் கொலை செய்யப்பட்ட வாலிபரின் கொலை வழக்கில் புதுச்சேரி போலீசாரின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லாததால் அவ்வழக்கை சிபிசிஐக்கு மாற்றிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் வழங்கியுள்ளனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்த பின் செய்தியாளரிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, இந்த விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் பாரபட்சம் இல்லாமல் நடுநிலையாக செயல்படுவார் என நம்புகிறோம். அப்படி அவர் நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் நாங்கள் நீதிமன்றம் செல்வோம் என தெரிவித்தார். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் இந்த ஆண்டு பள்ளி துவங்கிய நாள் முதல் இன்று வரை பணிக்கு அமர்த்தவில்லை. இந்த நிலையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் மூலமாக அத்தனை பெற்றோர்களிடமும் கையொப்பமிட்டு புதுச்சேரி கல்வித்துறையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டது மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் ஆசிரியர்களை நியமிக்காததால் இன்று மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து தொண்டமாநத்தம் தேர் நிறுத்தம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கல்வித்துறை அதிகாரிகள் மற்றும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பேச்சுவார்த்தையின்படி நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஆசிரியர்களை நியமனம் செய்வதாக வாக்குறுதி அளித்தனர். அதன்பின் மாணவர்களும் பெற்றோர்களும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காலாப்பட்டில் கோவில் சொத்துக்களை மீட்க பொதுமக்கள் ஈசிஆர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியில் அனைத்து சமூகத்திற்கும் பொதுவான நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருவிழாவில் தேர் முதலில் எந்த வீதியில் கொண்டு செல்வது என்பதில் ஏற்பட்ட மோதல் காரணமாக அன்று முதல் கோவில் பூட்டப்பட்டு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சொந்தமான சுமார் இருபத்தைந்து கோடி மதிப்பிலான கோவில் இடங்கள் இருந்தது. இந்த கோவில் இடங்களை நாளுக்கு நாள் ஒரு தரப்பினர் ஆக்கிரமிப்பு செய்து அனுபவித்து அதனை இரண்டு மூன்று கைகள் மாறி நல்ல விலைக்கு வெளியூர் நபர்களுக்கு விற்றுவிட்டனர். இப்படி விற்கப்பட்ட கோவில் இடங்களில் உறுதியான கல்வீடுகள் கட்டப்பட்டு அதற்கு மின்சாரம் வழங்கி இந்து அறநிலைத்துறை அனுமதி அளித்து உதவியது. இந்த கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிப்புகளை தடுக்க வேண்டி காலாப்பட்டு மீனவர் கிராம பஞ்சாயத்து சார்பில் ஈசப்தன் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இந்த வழக்கின் தீர்ப்பானது கடந்த இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நீதியரசர் திரு கங்கா பூர்வாலா தலைமையில் காலாப்பட்டு செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தானம் மற்றும் அதன் உறுப்பு கோவில்களாக உள்ள செல்லியம்மன் கோவில், விநாயகர் கோவில், செங்கேனியம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில் போன்ற கோவில்களின் பெயரால் உள்ள பொது சொத்துக்களில் அரசு விதிகளுக்கு புறம்பாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடங்களில் உள்ள ஆக்கிரமிப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க புதுச்சேரி இந்து சமய அறநிலைத்துறைக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த தீர்ப்பு வந்து இரண்டு ஆண்டுகாலம் ஆகியும் இதுவரை அதிகாரிகள் யாரும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதியாக இருந்து வந்தனர். இந்நிலையில் தற்போது செங்கழுநீர் அம்மன் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான வேறொரு இடத்தில் இந்து சமய அறநிலைத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியிடப்பட்ட அரசிதழின் பக்கம் எண் எட்நூத்தி நாற்பத்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ள இருபது காலாப்பட்டு வருவாய் கிராமத்தின் வடக்கு பகுதியில் உள்ள சர்வே எண் இருநூத்தி முப்பத்தி ஏழு பார் இரண்டு மற்றும் பதினைந்து முதல் இருபது வரையில் உள்ள இடங்களில் தனி நபர்கள் சிலர் கோவில் சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டியும் தங்களின் வருவாயை பெருக்கும் நோக்குடன் இல்லாத கோவில்களை எழுப்பி குடமுழுக்கு விழா நடத்த இந்து சமய அறநிலைத்துறை மேற்பார்வையில் உள்ள செங்கழுநீர் அம்மன் கோவில் பெயரால் அரசியல் தலைவர்கள், தனியார் நிறுவனங்கள், பொதுமக்கள் என பலரிடம் குடமுழுக்கு விழா நடத்துவதற்கான பணம் வசூலிக்கப்பட்டு தனிநபர்கள் அறங்காவல் குழு அமைத்தும் செயல்பட்டு வருகின்றனர் என கடந்த வாரம் பஞ்சாயத்து சார்பில் காவல்துறையின் உயர் அதிகாரிகளிடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையும் இல்லாததால் நேற்று இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மீனவர் கிராம பஞ்சாயத்து அவசர பொதுக்கூட்டம் தலைவர் மு. சந்திரன் தலைமையில் நடந்தது. அப்போது கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி நாளை காலை ஈசிஆர் மறியல் போராட்டம் நடத்துவது என முடிவு செய்து தண்டோரா மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணியளவில் திரளான பொதுமக்கள் ஜெயா தியேட்டர் அருகே ஈசிஆர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காலாப்பட்டு உதவி ஆய்வாளர் திரு குமார் தலைமையிலான போலீசார் போராட்டம் நடத்தியவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பொதுமக்கள் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் அல்லது மாவட்ட ஆட்சியர் வர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். சிறிது நேரம் உழவர்கரை தாசில்தார் திரு செந்தில்குமார் மற்றும் கிழக்கு பகுதி கண்காணிப்பாளர் திருமதி சுருதி இன்ஸ்பெக்டர் தனசேகரன் ஆகியோர் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இன்று மாலை நான்கு மணிக்கு சப் கலெக்டர் அலுவலகத்தில் கோவில் சொத்துக்கள் நீதிமன்ற உத்தரவு குறித்து பேசி ஒரு முடிவு எடுப்பதாக கூறியதன் பேரில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவன் தேசிய அளவில் சிலம்பம் போட்டியில் சாதனை படைத்துள்ளார். ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வரும் மாணவன் பவனீஷ் இம்மாதம் சென்னையில் தேசிய அளவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். அவர் கடந்த இரண்டு வருடங்களாக தமிழர் பாரம்பரிய வீர விளையாட்டு பயிற்சி மைல்கல் பயின்று வருகிறார். மேலும் கடந்த மாதம் மாநில அளவில் வேலூரில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் முதல் பரிசும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி பெற்ற மாணவரை ஆல்பா கல்வி குழுமங்களின் இயக்குனர் திரு தனத்யாகு அவர்கள் பொன்னாடை போர்த்தி மலர்கொத்து கொடுத்து பாராட்டினார். இந்நிகழ்வின் போது பெற்றோர் மற்றும் கோச் அவர்களும் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் என்று அழைக்கும் அருள்மிகு ஏழை பிள்ளையார் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற விசுவாச வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்வது என தீர்மானித்து மகா கும்பாபிஷேகத்திற்கான பத்திரிகை வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் சித்தி விநாயகரின் திருப்பாதங்களில் வைத்து பூஜைகள் செய்து திருக்கோவிலில் கூடியிருந்த பக்தர்களுக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மகா கும்பாபிஷேகத்திற்கான திருக்கோவில் பத்திரிகைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இவ்விழாவில் திருக்கோவில் தனி அதிகாரி திரு விஜயன் அவர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியவர்களும் பொதுமக்களும் மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலரும் உடனிருந்தனர்.
உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உழவர்கரை தொகுதியில் வழக்கறிஞர் சமூக சேவகர் சசிபாலன் தொடர்ந்து தொகுதி முழுவதும் சமூக சேவை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக அவரது பிறந்தநாள் அவரது ஆதரவாளர்கள் தலைமையில் தொகுதி முழுவதும் கொண்டாடப்பட்டது. முதல் கட்டமாக தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சசிபாலன் ஆதரவாளர்கள் தலைமையில் பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சசிபாலன் பாசறை நிர்வாகிகள் செய்திருந்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமினை எஸ் பி ஸ்ருதி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் புதுச்சேரி மாவட்டம் சுல்தான்பேட்டை முகமதியா நகர் கிளை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் இன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஹாபிப் ரகுமான் தலைமை தாங்கினார். மாவட்ட மருத்துவரணி செயலர் அகமது உசேன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநில கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் ஆகியோர் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு எடுத்துக் கூறினர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். புதுச்சேரி மகாத்மா காந்தி சாலையில் அமைந்துள்ள ஆர் ரகுமான் மேல்நிலைப்பள்ளியின் ஆண்டு விளையாட்டு தின விழா இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. மாணவர்கள் மட்டுமின்றி பெரும்பான்மையான பெற்றோர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவில் தலைமை செயலக சட்ட அதிகாரியும் கலை மாமணி விருது பெற்றவருமான ஜனாப் முனைவர் சுந்தர முருகன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் புதுச்சேரி சிறப்பு காவல்படை ஆய்வாளர் ஜனாப் கணேஷ் அவர்கள் மற்றும் காவல்துறை துணை ஆய்வாளர் ஜனாத் மௌலா சாஹிப் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி மாணவர்களை ஊக்குவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்கள் தங்களது பல்துறை திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு கலாச்சார நிகழ்வுகளை அரங்கேற்றி விழாவிற்கு சிறப்பு சேர்த்தனர். விழாவின் முழுமையான ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர் நிசார் அகமத் அவர்களின் தலைமையில் முதல்வர் சராகான், மேலாளர் முக்தார் அகமது ஆகியோர், ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். இந்திய வம்சாவழியினரின் உலகளாவிய அமைப்பு சார்பில் சர்வதேச வணிக மாநாடு மற்றும் கண்காட்சி புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் இன்று நடைபெற்றது. பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை துணைநிலை ஆளுநரிடம் காங்கிரஸ் கட்சியினர் வழங்கினர். மேலும் இதன் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தை அணுகவுள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி சமூக அறிவியல் பாடத்தின் ஆசிரியர் அமர்த்தப்படாததை கண்டித்து பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் சாலை மறியல் நடைபெற்றது. காலாப்பட்டில் கோவில் சொத்துக்களை மீட்க பொதுமக்கள் ஈசிஆர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவன் தேசிய அளவில் சிலம்பம் போட்டியில் சாதனை படைத்துள்ளார். உழவர்கரை தொகுதி சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.